சட்டமன்றத்துல ஒரு சபாநாயகர் பேசுற நீங்க வருஷம் விவசாயம் பண்ணுவீங்க அது மொத்தத்துக்கு வருஷம் தண்ணி திறந்து விட்டுட்டு இருக்க முடியுமா ஏயா நீ வருஷம்ல சாப்பிடுற உனக்கு பசிக்குது வருஷம் சோறு நீ தண்ணி போடுறேன் இது என்ன மாதிரியான பேச்சு இந்த திருக்கோல அவர் வளர்ந்தார் இந்த ஒற்றை காரணத்திற்காக கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க ஜொலிக்குது இந்த கொலப்பாடு மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க திருக்குவாலையில இருந்து கொலப்பாடு எம்பிட்டு தொலைவு இந்த ஊர் இருக்க மாதிரி தான் அந்த ஊர் இருக்கா இல்ல அந்த ஊர் இருக்க மாதிரி தான் இந்த ஊர் இருக்கா எதுக்கு அங்க மருத்துவமனை கட்டி இருக்காங்க தெரியுமா எதுக்கு பஸ் ஸ்டாண்ட் கட்டி வச்சிருக்காங்க தெரியுமா எப்பனாச்சு வந்து போகும்போது சொந்த ஊரை கூட பார்க்க முடியல சனியனே நீ எங்க இருந்து நாட்டை பார்க்க போறோம் காரி உமிழ்வா அதுக்காக பண்ணி வச்சிருக்காங்க அதுக்காக ஐயா ஸ்டாலின் குளம் சொன்னாங்க துபாய் போறாரு துபாய்க்கு இங்க இருக்கிற காவிரியும் இப்போ கழட்டி விட்டாங்க

போறதே கிடையாது போட்டா அடி விழா அடி விழா அதனால போறது இல்ல ஒரு ஒன்றரை லட்சம் மாச சம்பளம் ஒரு எம்பிக்கு ஒன்றரை லட்சமும் முழுசா இல்ல ஒன்னு முப்பத்தி அந்த அந்த அளவு வரும் இந்த சம்பளம் வாங்குவதற்கு இருபத்தஞ்சு கோடி எதுக்கு செலவு பண்றாங்க ஒரு தேர்தல் ஒரு சீட்டு இருபது இருபது கோடி ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க இருபது கோடி இருபது பைசா கொடுக்காத ஒரு ஆளை உட்கார வச்சிருக்கோம் நாங்க இருபது பைசா கொடுக்கல இப்போ வரைக்கும் இருபது பைசா வாங்கல வேட்பாளரிடம் அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டுமே பதினஞ்சாயிரம் ரூபாய் அண்ணா திமுக என்னை கொடுத்துட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருந்தால் தான் நீங்க விண்ணப்ப படிவமே வாங்க முடியும் அண்ணா திமுக திமுக ஆனா நாம் தமிழக கட்சி அப்படி இல்லை இந்த நிலத்துக்காக நீ போராடி இருக்கிறாயா லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான நிர்வாகத்துல நீ இருப்பியா மக்களுக்காக போய் நாடாளுமன்றத்தில் பேசுவியா விவசாயிகளை பாதுகாப்பியா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நீ நிற்பியா வாக்குறதுக்கு என்று வரவழைத்தது எங்களை போன்ற பிள்ளைகளை நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல மாநில பொறுப்பாளர் திமுக ஒன்றிய கவுன்சிலர் ஆகிறதுக்கு பதினஞ்சு வருஷம் இருக்கணும் நானு எங்க அக்கா அஞ்சம்மா எங்க என்னோட சகோதரி கார்த்திகா எல்லாம் ஐந்து ஆண்டு பத்தாண்டு பதினைந்து ஆண்டு கால உழைப்பு அவ்வளவுதான் மாநில பொறுப்புல இருக்கிறோம் நாம் தமிழர் எளிய மகளின் எளிய பிள்ளைகள் நாங்க எளிய குடும்பத்திலிருந்து வந்த பிள்ளைங்க இங்க யாரும் கோடீஸ்வரர்கள் கிடையாதுங்க உங்களை போன்றவர்கள்தான் தான் அங்கிருந்து இங்க வந்து உட்கார்ந்து எல்லா கட்சியும் உங்களுக்கு நினைச்சிருப்பேன் என்னங்க நாம் தமிழர் கட்சி திடீர்னு மேடை போட்டு கூட்டம்லாம் நடத்துறீங்க தேர்தல் வந்துருச்சா தமிழ்நாட்டில் காங்கிரஸ் திமுக எத்தனை சீட்டு தமிழ்நாட்டில் கொடுக்கும் அப்படின்னு ஒரு பெரிய போராட்டத்தில் நிக்குது திமுக நம்ம போய் எப்படிறா மக்களை பார்த்து ஓட்டு கேட்கறது பாதி நேரம் கரண்ட கட் பண்ணிட்டோம் தண்ணி தரோம்னு சொன்னோம் அது தெரியல தெரு தெரு சாராய கடை திறந்து வச்சுட்டோம் ஊரை சுத்தி கடனை வாங்கி வச்சுட்டோம் அடுத்து மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க முடியல வாழ்க்கையை கொடுக்க முடியல இந்த நேரத்துல விடுதலை சிறுத்த ரெண்டு சீட்டு கேட்கிறாங்க அந்த கட்சி இந்த ரெண்டு சீட்டு கேட்கிறாங்க இந்த கட்சி ரெண்டு சீட்டு கேட்கிறாங்க யாருக்கு எதை கொடுக்கறதுன்னு திமுக ஒரு பெரிய குழப்பத்துல இருக்கு அதிமுக பாரதிய ஜனதா கட்சியை கழட்டி விட்டுட்டோம் அதுக்கு பிறகு பாமக வருமா தேமுதிக வருமா அப்படின்னு அங்க ஒரு பெரிய கூட்டணி சண்டை நடந்துகிட்டு இருக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்க கதவை திறந்து வச்சிருக்கோம் சன்னல திறந்து வச்சிருக்கோம் பின்னங்கதவை திறந்து வச்சிருக்கோம் கொள்ளைய திறந்து வச்சிருக்கோம் யாராச்சும் வாங்க அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கம் புலி எப்படி தனித்தே காட்டில அந்த மாதிரி ஒட்டுமொத்த விடுதலை இயக்கமாக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கணும் நாம் தமிழர் வேட்பாளரை பாட்டி களமிறங்கிட்டோம் அடுத்து தாய் புலி இன்னும் ரெண்டு நாள் ஞாயிற்றுக்கிழமை இடும்பாவனம் வருது எங்கள் எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக மேடையில் அறிமுகப்படுத்த எதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு நாம் வாக்களிக்கணும் தூரத்துல இருந்து என்னைக்குமே நம்ம நினைச்சு பார்த்ததுல எதுக்கு காங்கிரஸ் ஓட்டு போடணும் எதுக்கு பிஜேபி ஓட்டு போடணும் எதுக்கு அதிமுக ஓட்டு போடணும் எதுக்கு கம்யூனிஸ்ட் ஓட்டு போடணும் எதுக்கு திமுக ஓட்டு போடணும் நம்ம தேடி இருந்தோம் அப்படின்னா இந்த கட்சிகள் தமிழ்நாட்டிலே இருந்திருக்காது இந்த பகுதி கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் ஊறிய பகுதி கம்யூனிஸ்டத்தோட சித்தாந்தம் என்ன தயவு சொல்லுங்க நிறைய பேர் சொல்றாங்க இது கம்யூனிஸ்டோட கோட்டை ஒரு காலத்தில் இனிமே இது புலிகளின் கோட்டை நாம் தமிழரின் கோட்டை ஒரு காலத்துல என்ன கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் என்ன முதலாளித்துவம் தொழிலாளர்களை அடக்குமுறை செய்தது எங்களுக்கான உரிமை வேண்டும் என்பதுதான் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் உரிமையை மீட்டு கொடுப்பது இரண்டாவது எல்லோருக்கும் பொதுவானது எல்லாமே இருக்க வேண்டும் என்பதுதான் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் என்பது இப்ப கம்யூனிஸ்ட் எந்த முதலாளி கம்பெனில அடமானமாக இருக்கிறது எங்க இருக்கு இந்தியாவிலே அஞ்சாவது பெரிய பணக்கார கட்சிங்க கம்யூனிஸ்ட் நானும் நம்ம என்ன செய்யறோம் ஒரு சிகப்பு கொடிய தூக்கிட்டு ஒரு சின்ன உண்டியல் எடுத்துக்கிட்டு இன்னமும் வீதி வீதியாக போய் உண்டியல் குளிக்கிறோம் கட்சியினுடைய தலைமை இடையில கீழ்வெண்மணிக்கு போயிருந்தோம் அந்த இடத்துல ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய தற்போது இருக்கிறார் அவர் சொல்றார் தலைமை செய்யறது எங்களுக்கு என்னங்க ஊறிட்டோம் நீங்கள் அவங்க போய் முதலாளி கிட்ட அடமானமா போயிட்டாங்க ஆனா இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையுடைய வாழ்க்கை எங்க போகுது ஒரு நாடு எப்படி போயிட்டு இருக்கு ஒரு உற்பத்தியை பெருக்கி விவசாயத்தை பெருக்கி அதன் மூலமாக வருமானத்தை ஈட்டி அந்த காசை எடுத்து மக்களுக்கு கொடுத்தா பரவாயில்ல ஒரு கோட்டுக்கு இருபது ரூபாய் ஏத்தி விட்டாங்க இந்த ஆயிரம் ரூபாய் பணம் தர்றேன் எங்க அண்ணா எல்லாம் வயிற்றுச்சல் இருக்க இங்க பாதி பேர் ஒரு கோட்டுக்கு இருபது ரூபா முதல்ல பத்து ரூபா எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி வாங்கிட்டு இருந்தார் பத்து ரூபா வாங்கின பாவத்துக்காக எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி வச்சு உள்ள வச்சுங்க இப்ப இருபது ரூபா அதிகமாக்கிட்டீங்க கேட்டா பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு பதிலாக நாங்கள் வந்தா டிவி தர்றோம் மிக்சி தர்றோம் கிரைண்டர் தர்றோம் சொல்வதற்கு பதிலாக எங்க வீட்டு பொம்பளை ஆட்கள் குழுவில் எடுத்திருக்க லோனை கொஞ்சம் அடைச்சு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க நாங்கள் நிம்மதியா இருப்போம் அங்க பாருங்க ஒரு அண்ணன் சந்தோஷம் என்னை பாடா படுத்துறா வீட்டுக்கு போனா நாளைக்கு லோன் கட்டணுங்க தூங்க விட மாட்டேங்கிறாங்க நாளைக்கு குழு ஆபீசர் வந்துருவார் ஒருத்தர் கை தூக்குங்க நின்று பார்க்கக்கூடிய அதிமுகவின் தொண்டர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் காங்கிரஸ் ஓட்டு பட்டவங்க கம்யூனிஸ்ட் ஓட்டு பட்டவங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு பட்டவங்க கை தூக்குங்க எங்க வீட்டுல எல்லாம் குழுல லோனே எடுக்கலங்க தூக்குங்க யாரா ஒருத்தர் தூக்குங்க தைரியமானவங்க தூக்குங்க அண்ணா சொல்லலாம் அவர் அஞ்சு தாங்க எங்க வீட்டுல ஏழுங்க அதுதான் சொல்லலாம் வாரத்துக்கு ஒன்று எடுத்து வச்சிருக்கோமா இல்லையா இந்த பதினஞ்சு பிரைவேட் கம்பெனி வர ஏன் ஒரே ஒரு அரசாங்கம் ஒரு தனியார் நிறுவனத்தால் கொடுக்க முடியாத ஒரு கடனை ஒரு அரசாங்கம் கொடுக்க முடியிற ஒரு கடனை ஒரு அரசாங்கம் இருபது பெண்கள் இருக்கீங்களா உங்களுக்கான தொழில் வாய்ப்பு தரேன் இந்த இடத்துல நெல் வருது இந்த இடத்துல சிறுதானியங்கள் வருது இந்த இடத்துல காய்கறி வருது இந்த ஒரு புறம்போக்கு நிலம் இருக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் இருபது பேருக்கு தர்றேன் நல்ல விளைச்சல் கொடு அந்த காய்கறி அரசை கொள்முதல் பண்ணிக்கு இந்த இடத்துல ஒரு பெரிய உழவர் சந்தை நீ விளைவிக்கிற பொருளை இங்கே விற்பனை ஏன் செய்யல செஞ்சால் நாம் வசதி வாய்ப்பு வந்துடும் நல்ல கல்வி கொடுத்தா நம்ம கல்விக்குன்னு செலவு பண்ண மாட்டோம் நல்ல மருத்துவம் கொடுத்தா மருத்துவத்துக்குன்னு செலவு பண்ண மாட்டோம் யார்ட்டையும் கையேந்திர சூழல் வராது ஆயிரம் ரூபாய் இல்லை பத்தாயிரம் ரூபா கொடுத்தா திருப்பி எடுத்து ஓடியானு விரட்டி விடுவோம் நாம கையை நீட்டுகிற வரைக்கும் தான் இந்த திமுக அதிமுக ஜெயிக்கும் நீ கையை இருக மூடிக்கொள் உன் வாழ்க்கை ஜொலிக்கும் அதைத்தான் நாம் தமிழர் கட்சி நாங்க செய்யறோம் சொல்றோம் நீங்கள் வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துகிற பணத்தை வாங்கி கொண்டு செலுத்துகிற வாக்கு எல்லாம் நம் எதிர்கால தலைமுறைக்கான வாய்க்கரிசி நான் என்ன கேட்கிறேன் அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கு வாக்கு செலுத்தினீங்க போன வாட்டி எத்தனை முறை குழப்பாடு பிரச்சனைக்காக பேசியிருக்காரு எத்தனை முறை திருக்கோள பிரச்சனைக்காக தான் பேசியிருக்காரு ஆறு ஊரின் தேர்ன்னு பேர் போட்டிருக்கீங்கல்ல அந்த கம்பெனி பிரச்சனையை பத்தி தான் அவங்க எத்தனை முறை பேசியிருக்காங்க எந்த பிரச்சனைக்காக திராவிட முன்னேற்றக் கழகமோ அல்லது எங்க அண்ணன் செல்வராஜோ இதுவரைக்கும் நின்றுக்கிறார் இந்த ஐந்து ஆண்டுல என்ன பண்ணார் தெரியுங்களா ஒரு விவசாய பெருங்குடியில் பிறந்த மரியாதைக்குரிய அண்ணன் செல்வராஜ் அவர்கள் பனங்குடி பகுதியில் சிபிசிஎல் நிறுவனத்துக்கு ஏஜெண்டா வேலை பார்த்தார் அந்த மக்கள்கிட்ட அறுநூறு ஏக்கர் நிலத்தை பிடுங்கி ஒரு கம்பெனிக்கு கொடுத்தார் அதுல கமிஷன் வாங்கினார் இதை தவிர அவர் செய்த வேலை ஒன்னு சொல்லுங்க சரியான சாலை அமைச்சு கொடுத்தாரா

ஒரு பாசன வாய்க்கால் போதுங்க அந்த இடத்துல ஒரு மடுவு தேவை ஒரு சட்ரஸ் தேவை அதை கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்க ஏன் அதுக்கு மொத்த பணத்தையும் செலவிடணும் பத்து லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு கான்ட்ராக்டர் கொடுத்துட்டு ஆறு லட்ச ரூபாய்க்கு கட்ட சொல்லிட்டு இருபது லட்ச ரூபாய் ஆட்டைய போடலாம் இந்த ஆட்டே போடுற குரூப்புக்கே நீங்க ஓட்ட போட்டீங்கன்னா அவங்க பெருசா ஓட்டைய போட்டு கிளம்பி போயிருவாங்க தான் நாங்க சொல்றோம் உண்மை நேர்மையமாக இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்துங்க வலிமை தாருங்க அப்படின்னு கேட்கிறோம் இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சி எங்கேயாவது போய் சீட்டுக்கு நின்னுமா யாருக்கிட்டயாவது போய் கூட்டணிக்கு நின்னுமா யாராவது பெட்டி தருவாங்க போய் நின்னுமா எங்கேயாவது சாதி அரசியல் பேசணுமா எங்கேயாவது மதத்தை வச்சு அரசியல் பேசணுமா யாருடைய பின்புலத்திலேயே வந்தோமா ஏதாவது நடிகர்களை வைத்து அரசியல் செஞ்சோமா இல்லை மண்ணுக்கு மக்களுக்குமான அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறோம் லஞ்சம் ஊழல் இல்லாத அரசியலை தீர்மானிக்கணும் உங்களை போன்ற பாதிக்கப்பட்ட மக்கள் நாங்க அங்க இருந்து வந்தோம் ஒரு பெரிய கனவு இருந்ததுங்க எங்களுக்கு படிச்சோம் ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சோம் எங்கள் அப்பாலாம் கடலுக்கு போய் காலையில் போனார்னா இரவு வருவார் கடல் அலையில் அடி வாங்கி அடி வாங்கி அந்த மனிதன் பட்ட பாடெல்லாம் அந்த பிரதிபலனா நான் பெரிய ஆளாக வந்துடணும்னு ஒரு பெரிய கனவு ஆசை படித்தோம் படித்த படிப்புக்கு வந்த உடனே வேலை கிடச்சிரும் அதனால அது ஒரு ஒரு கனவுலே இருந்துட்டோம் வேலை கிடச்சிரும் அந்த வேலையினால பெருசாக சம்பாதிச்சிருவோம் எங்கள் அப்பாவை நல்லபடியாக வாழ வச்சிருவோம் என் அடுத்த தலைமுறை நல்லா பாதுகாத்துருவோன்னு நம்பி உங்களை போன்ற பிள்ளைகள் நாங்கள் வந்தோம் எத்தனை பேர் வீட்டு பிள்ளைங்க அரசு வேலையில் இருக்கு எத்தனை பேர் வீட்டு பிள்ளைங்க பிகாம் முடிச்சுட்டு பிஎஸ்சி முடிச்சுட்டு பிஇ முடிச்சுட்டு சவுளி கடையில் வேலை பாக்குது நம்ம பிள்ளைங்க சவுளி கடையில் என்னைக்காவது வாக்கு செலுத்தும் போது காசு கொடுக்க வாங்கல கையை பிடிச்சி நீ சரியான கல்வியை கொடு நல்ல மருத்துவத்தை கொடு வீட்டில் என் பிள்ளை படிச்சுட்டு இருக்கிறான் அவனுக்கு வேலை கொடு நான் சரியான சாலை கொடு நல்ல குடிநீர் கொடு இந்த ஆயிரம் ரூபாய் நீயே வச்சுக்க கூடுதலாக உனக்கு வழி செலவு நான் காசு கொடுத்து ஒருத்தர் பேசிக்கோமா ஆண்டாண்டு காலமாக சின்னங்களை பார்த்து வாக்கு செலுத்துவது எங்க எங்கள் சின்னத்தையும் பிடுங்கிறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கானு ஏன்னா ஓட்டுக்கு பணமே கொடுக்காத தமிழ்நாட்டுல மூன்றாவது பெரிய கட்சி நாம் கட்சி அதை எப்படியாச்சும் புடுங்கணும் அப்படின்றதுக்காக நீ விவசாய சின்னத்தை பிடுங்கிறதுக்கு விவசாயிகளை ஒருபோதும் மறைக்கவும் முடியாது மறுதளிக்கவும் முடியாது ராஜா நீ சோறு திங்க ஒவ்வொரு வினாடியின் போதும் விவசாயி உங்கள் கண் முன்னால் வந்து நிப்பான் இன்னைக்கு விவசாயிகளை பத்தி பேசுறதுக்கும் விவசாயத்தை பத்தி பேசுறதுக்கும் எங்க நண்டன் செந்தமலை சீமானை விட்டு தமிழ்நாட்டுல ஆளே கிடையாது காவிரியின் காவலனேன்னு போட்டுக்கிறாங்க காவிரி தண்ணி எங்க தொடங்கி எங்க முடியுது ஒரு வாட்டியாவது அந்த தண்ணியில நீ கால் நினைச்சிருப்பியா காவிரியின் காவலனா காவிரி மொத்தமா அங்க போய் சேர்ந்துருச்சு அருமை சொந்தங்களை ஒன்ற தெளிவா கேட்டுக்கங்க காங்கிரசும் திமுகவும் கூட்டணியில இருக்கு உங்க எல்லாருக்கும் தெரியும் கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கு இங்க திமுக ஆட்சியில் இருக்கு ரெண்டு பேரும் கூட்டணி கட்சிகள் ஆனா மேகதாதுல நான் கட்டியாவேங்கிறான் காங்கிரஸ் அங்க இவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நான் கட்ட விட மாட்டேன்னு

இதுல பெண்கள் இந்த வழியா தான் சைக்கிள்ல போகணும் பள்ளிக்கூடம் விட்டோ இல்ல வேலைக்கு போயிட்டோ இந்த வழியா தான் போகணும் என்ன பாதுகாப்பு இருக்கு ஒரு காவல்துறை அதிகாரி நின்று அதை ஒழுங்குபடுத்துறாரா என்ன பாதுகாப்பு இருக்கு வீதிக்கு வீதி சாராய கடைகள் சாராயம் விற்கிறவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான் ஆனா சாராயம் காட்சி விற்கிறவனுக்கு நாட்டை கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க இது கௌரவ குறைச்சல் இல்லையா இது கௌரவ குறைச்சல் இல்ல நிறைய பேருக்கு எங்களுக்கு கோவம் வரும் இந்த டாஸ்மார்க்கு மூடிடுவேன் மூடிடுவேன் நாம் தமிழ் கட்சி பேசுது நாங்கெல்லாம் எங்க போவோம் எப்படி குடிச்சாலும் நீங்க அந்த அரசு ஆஸ்பத்திரி போறது இல்ல போனா அங்க காப்பாத்தப்பட போறது இல்ல அதுக்கு பேசாம சொல்லுங்க அண்ணன் சொன்ன மாதிரி சுடுகாட்டுக்கு போயிடலாம் பிரைவேட் ஆஸ்பத்திரி தான் போகணும் அந்த ஆஸ்பத்திரி யாருது அமைச்சரோடது கல்லூரி யாருது அது அமைச்சரோடது எல்லாம் தான் போவோம் பணம் ஒட்டுமொத்தமாக தமிழருடைய பாரம்பரிய ஒரு ஒரு பானம் ஒரு உணவுன்னு சொல்லணும் அதை ஒரு இயற்கையினுடைய பானம் பணம்பால் தென்னம்பால் பணங்கள் தென்னங்கள் அதை கொடுத்து எவனா செத்தம் உண்டா கல்லீரல் அரைச்சம் உண்டா மண்ணீரல் அரைச்சம் உண்டா கிடையாது அதை ஒழிச்சு கட்டிட்டு இந்த சாராயத்தை கொண்டு வந்து வச்சுங்க இதனால என்ன நடந்தது எந்த வீட்டில் பெண்கள் நிம்மதியா இருக்கிறாங்க எந்த வீட்டில் எந்த வீட்லயும் இல்ல ஏன்னா ஒரு வேலை பார்க்கறோம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் பத்து மணி நேரம் வேலை பார்க்கறோம் எழுநூறு ரூபா சம்பளம் ஒரு நாளைக்கு வாங்கிக்கிட்டு கொலப்பாடு பஸ் ஸ்டாண்டு வந்துருவோம் பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு பாக்கி ஐநூறு ரூபாய் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கொண்டு போய் கொடுப்போம் அப்படியே பத்தடி போவோம் பல்ல கடிச்சிக்கிட்டு அந்த பக்கம் இன்னொரு பத்தடி போவோம் ஒரு டாஸ்மார்க் கடை இருக்குது அங்க இருந்துட்டு நம்ம சித்தப்பா ஒரு ஒரு கட்டிங்க போட்டுட்டு அப்படின்னு ஐயையோ நாளைக்கு பிள்ளைக்கு பீஸ் கட்டணும் பேக் வாங்கி இந்த ஐநூறு ஐநூறு பத்திரமா எடுத்துட்டு குழுவுக்கு பணம் கட்டணும்னு எடுத்து மூடி பாரு பாரு ஏ சத்த போங்க அந்த ரூபா அதுக்கு பிறகு சுவாகா இப்படி டெய்லி ரூபா எங்க கவர்மெண்ட் தமிழ்நாட்டு கவர்மெண்டே வாழ வச்ச பெரும் பாக்கியம் இங்க இருக்க குடிமகன்களுக்கு மட்டும்தான் டாஸ்மாக் நடத்தினா தாங்க நாட்டை நடத்த முடியும் இல்லைனா நடத்த முடியாது ஏ முடியாது அப்ப இங்க நடக்கக்கூடிய விவசாயம் உற்பத்தி எல்லாம் எங்க போகிறது இதை வைத்து வைத்து காரணம் காட்டி நம்மகிட்ட இருந்து பணத்தை பிடுங்குறாங்க நல்ல உணவை கொடுக்க முடியல அடுத்த தலைமுறைக்கு நல்ல காற்ற கொடுக்க முடியல வேலை வாய்ப்பை உறுதி செய்ய முடியல ஆனாலும் இவர்கள் பெரிய ஆட்சியாளர்களாக பிரித்தி கொள்றாங்க நாங்க வளர்ந்துட்டோம் நீங்க மட்டும் தாங்க வளர்ந்துருக்கீங்க நாங்கள் இன்னும் வளரவே இல்லை சென்னையில் படிக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஒரு பிள்ளைக்கும் இங்கே அரசு பள்ளிக்குள்ள படிக்கிற ஒரு பிள்ளைக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது அறிவு அந்த பிள்ளைகளோடு நம் பிள்ளை போட்டி போடவே முடியவில்லை கல்வி அவ்வளவு மோசமாக போயிருக்கொண்டிருக்கு இது எதை பத்தி உங்க நமக்கு கவலை இல்லை நமக்கு தேவை ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் தருவியா ரெண்டாயிரம் ரூபாய் தருவியா இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் நான் பரம்பரை வரம்புறையா அண்ணா திமுகங்க நான் பரம்பரை வரம்புறையா திமுக இவங்க எல்லாம் பெரிய ராஜராஜ சோழன் பரம்பரை ஒரு ஏழு எட்டு தலைமுறையா வந்திருக்காங்க அந்த கட்சிங்க நான் உசுரே போனால் ரெட்டலை தாங்க ஓட்டு போடுவேன் நான் உசுரே போனால் உதயசூரியனை தாங்க ஓட்டு போடுவேன் யாராவது ஒரு கட்சி இதுவரைக்கும் வரைக்கும் உள்ள மக்களை மக்களாக பார்த்திருக்கா போராடிய மக்களை சுட்டுக் கொள்கிறது பச்சை பசையில் விளைஞ்சிருக்க அந்த விவசாய நிலத்தில் ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு அழித்து ஒழித்தான் அப்பொழுதும் வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றது இந்த அரசு எல்லா போராட்டம் மூணு வருஷ கால போராட்டம் அந்த கூடங்களை அனுமின் நிலையத்துக்கலாம் எப்பயாவது செவிமடுத்துதா பஞ்சாப்ல இப்பயும் பாருங்க போராடிய விவசாய பெருங்குடி மக்கள்ல ஒரு இளைஞனை சுட்டுட்டாங்க சத்து போயிட்டார் யாருக்கான அரசு இன்னும் நாம் மாற மாட்டோம் இன்னும் அப்படியே இருப்போம் என்றால் அந்த ஆண்டவனே இறங்கி வந்தாலும் சரி இந்த செல்லமுத்து மாரியம்மனே இறங்கி வந்தாலும் ஆமா மாற போறதில்லை இங்க ஒண்ணும் நடக்க போறதில்லை இல்லை ஒற்றை நம்பிக்கை தாங்க இறுதி நம்பிக்கை எல்லா கட்சிகளும் பணத்தை சம்பாதிப்பதற்காக மணல் கொள்ளை அடிச்சு மலையை வெட்டு தின்னு இருக்கின்ற எல்லா இயற்கை வளங்களையும் எடுத்து பல கட்சிகள் நடக்குது தமிழ்நாட்டுல ஆனா இருக்கின்ற வளங்களை பாதுகாத்து வைக்க வேண்டும் என்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தாங்க விடுப்பு அந்த ஒரு நாள்லயும் ஒரு இளைஞன் ஓய்வு எடுக்காம தன் நண்பர்களோடு செலவிடாம பண விதைகளை தூக்கிக் கொண்டு ஓடுறான் இன்னைக்கு பண விதை நட்டா நாளை மக்களுக்கான குடிநீர் கிடைக்குமுடா அப்படின்னு ஓடுறாங்க நாம் தமிழகட்சி பிள்ளைங்க நீங்கள் புரிந்து கொள்ளணும் நீங்கள் புரிந்து கொள்ளணும் தண்ணீரை கூட தர முடியாத ஆட்சியாளர்களுக்கு ரத்தத்தை இன மக்களுக்கு கொடுப்போம் என்று குருதி கூடை பிராசரை என்றொன்று வைத்து எந்த நேரத்தில் யாருக்கு ரத்தம் தேவைப்பட்டாலும் கொடுத்து கொண்டிருப்பது நாம் தமிழகட்சி எங்களை ஒரு முறை பாருங்க கவனிங்க நாங்க என்ன சொல்றோம்னாலும் பாருங்க பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறோம் வாய்ப்பு கொடுக்கறோம்னு திமுக பேசுங்க அண்ணா திமுக பேசும் இதுவரைக்கும் முப்பத்தி மூன்று விழுக்காடு கூட கொடுப்பதற்கு இவர்களுக்கு பக்கம் இல்ல ஆனா என்னை போன்று சாமானிய பெண்கள் ஐம்பது விழுக்காடு சரிக்கு சரி நாற்பது வேட்பாளர்களை இருபது வேட்பாளர் பெண்களுக்கு கொடுத்து எங்களுக்கான அரசியல் அங்கீகாரத்தை பிறச செய்திருக்கிறது நாம் தமிழகச்சி எங்கள் அண்ணன் செந்தமுடன் சீமா அப்படித்தான் கார்த்திகா அப்படித்தான் நான் மயிலாடுதுறையில் வரக்கூடிய தேர்தல்ல வேட்பாளரா போட்டியிரு அப்படித்தான் எது பெரும் புரட்சி கம்யூனிஸ்ட் இந்த மண்ணில் செய்ய முடியாததை இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அதே சிகப்பு கொடியோடு பண்ணி செய்து கொண்டிருக்கிறது கம்யூனிஸ்ட் பிடித்த கொடியாவது வேறு நாட்டில் இருந்து வந்த கொடி ஆனால் இங்கு பறக்கின்ற இந்த கொடிதான் உங்கள் கொடி எங்கள் கொடி நமது கொடி சோழ பெரும்பாட்டனுடைய ஆக பெரும் புலிகொடி இதற்கு மேலும் சொல்வதற்கு கேட்பதற்கு பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை சொல்லிட்டோங்க எவ்வளவு முடிஞ்சாலும் கத்திட்டோம் துண்டரிக்க எடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது எங்களை பார்த்து வணக்கம் சொல்லிட்டு என் ஓட்டு உங்களுக்கு தான் சொல்றீங்க மனசு நிறைவா நிறைய என்ன ரெண்டு வாட்டி ஏமாத்திருக்காங்க வட சென்னையில் அப்படிதான் நாடாளுமன்ற வேட்பாளர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டிட்டேன் போறப்ப நாடாளுமன்றத்தையே அதற விட்டுடான் அங்க போனா நம்ம பிரச்சனை எடுத்து பேசணும் பேசுறதுக்கு தான் வந்தேன் எதுவுமே ஏழைகளாக இந்த கடலோர மக்களுக்கான வாழ்வியலுக்காக தான் நான் வந்தேன் தெரியுது எல்லாரும் அந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க நம்மை விட இன்னும் மோசமாக தான் இருக்காங்க அப்போ ஒட்டுமொத்த மக்களுக்குமான போராட்ட களத்தில் நிற்பதற்காக வழக்கு வாங்கிய பெரும் மக்கள் நாங்கள் திமுக வேட்பாளர் மேலே வழக்கு இருக்கு மடல் கடத்தல் வழக்கு ஆள் வழக்கு அடிதடி வழக்கு குளத்தை சூறையாடின வழக்கு ஏரி ஆக்கிரமிச்ச வழக்கு கொலை வழக்கு கொலை மிரட்டல் வழக்கு எங்க மீது வழக்கு இருக்கு ராமேஸ்வரம் பெண்ணுக்காக மீனவ பெண்ணுக்காக போராடிய வழக்கு அனல் மின் நிலத்துக்கு எதிராக போராடிய வழக்கு எங்க மேல இருக்கு நம்ம யாரை தேர்ந்தெடுத்து வைக்கிறதுனே தெரியல ஒரு பெண் மீது பாலியல் வன்முறையை ஏறிவிட்ட ஒரு ஒரு வழக்கு உள்ள ஒருத்தரை நீங்க தேர்ந்தெடுத்து அனுப்பி வச்சிருந்தீங்க நாடாளுமன்றத்துக்கு விளங்குமா இந்த நாடு விளங்குமான்னு கேட்கிறேன் இங்க பாதுகாப்பு இல்லங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அந்த பாதுகாப்பை உறுதி செய்ய செய்யவாவது ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க எளிய மக்களுக்கும் வலிமைதாரு எது புரட்சி ஒரு சாமானியன் சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் போய் அவன் பிரச்சனை பேசணும் அதுதான் புரட்சி அதைத்தான் நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிறது ஒரு கட்டத்துக்கு மேல் கம்யூனிஸ்டும் கூட

ஒரு வருஷம் கூட அந்த பொருளை பார்த்து பார்த்து வாங்குறோம் அஞ்சாண்டு காலம் நம்மளுடைய வாழ்க்கை ஒரு முறை பாருங்க இந்த பிள்ளைங்க என்ன சொல்றாங்க இவங்க என்ன படிச்சிருக்காங்க இவங்க என்னென்ன போராட்டங்களை கலந்துருக்காங்க என்ன வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க இவங்க பேசு நாடாளுமன்றத்தில் எனக்காக என்ன பேசுவாங்க என் பிரச்சனை அவங்களுக்கு தெரியுமா என் குறைகள் தெரியுமா வர்ற வேட்பாளர்கிட்ட எனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு உனக்கு தெரியுமா ஒரு வார்த்தை கேளு வந்தவன் போனவனுக்கு எல்லாம் வாக்கு செலுத்தி வாக்கு வாங்க வரும்போது நாம வாக்கு வாங்கி ஜெயிச்சிட்டாருன்னா அவர் நமக்கு சாமி அப்படித்தான் இருக்கு இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்த காரணம் உங்களில் இருந்து ஒருவர்கள் உங்களுக்கானவர்களாக மாறணும் அதுக்கான கடைசி வாய்ப்பாகத்தான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெரும் வீர மங்கை இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக நிற்கக்கூடிய ஒரு பெண்மணி ஏழு லட்சம் ரூபாய் வாங்கி கொண்டிருந்த ஜெர்மனி தூக்கி என்ன என் மக்களுக்கான உரிமையை நான் மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்காக நமக்காக ஓடோடி வந்திருக்கக்கூடிய இந்த பெண்ணுக்கு மூ கார்த்தி ஆகிய எனது அருமை சகோதரிக்கு வாக்கு செலுத்துங்கள் வலிமை தாருங்கள் எளிய மக்களுடைய அரசாங்கம் வெள்ளட்டும் புதிய தேசம் செய்வோம் மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்று உலகத்துக்கெல்லாம் உணவளித்துவிட்டு ஒட்டிய வயிறுடன் கட்டிய முண்டாசுடன் கையில் ரெண்டு கரும்பேந்தி விவசாய சின்னத்தோடு நாங்கள் வருகிறோம் அந்த சின்னத்தையும் பிடுங்குவதற்கான வேலையை மத்திய அரசும் இங்க இருக்கக்கூடிய திமுக செய்து கொண்டிருக்கு என்ன சின்னம் தந்தாலும் மக்களின் எண்ணத்தை அப்படியே பிரதிபலிப்போம் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் வலிமை தாருங்கள் எளிய மக்களுடைய புரட்சி இங்கிருந்து தொடங்கட்டும் எந்த மண்ணில் உரிமை இருந்ததோ எந்த உன் மண்ணில் உரிமை மலர்ந்ததோ அதே மண்ணில் எளிய மக்களுக்கான அரசாங்கம் வல்லட்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர்